வணக்கம். இந்த தியானம் உங்களுக்கானது. உங்களுக்குள் பயணம் செய்ய, உங்கள் மனதின் குரலை கேட்பதற்காக, உங்கள் உணர்வுகளை நேசிக்க இது ஒரு அன்பான நேரம். ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் உட்கார்ந்தோ அல்லது படுத்தோ இருக்கலாம். கண்களை மெதுவாக மூடவும். ஆழமான மூச்சை விட தயாராகுங்கள். மூச்சை இழுக்கவும், உள்நிறுத்தவும், மூச்சை வெளியிடலாம். இவ்வாறு இன்னும் இரண்டு முறை செய்யுங்கள். மூச்சை இழுக்கவும், உள்நிறுத்தவும், மூச்சை வெளியிடலாம். மூச்சை இழுக்கவும், உள்நிறுத்தவும், மூச்சை வெளியிடலாம். இப்பொழுது உங்கள் கவனத்தை உங்கள் உடலின் மீது கொண்டு வாருங்கள். உங்கள் நெற்றி மென்மையாகட்டும். கண்கள் தளர்வடையட்டும். வாய் பகுதியை தளர்த்திக் கொள்ளுங்கள். தோள்கள் தளர்வடையட்டும். கைகள் மற்றும் கைவிரல்கள் மென்மையாகட்டும். மார்பு பகுதி தளர்ச்சியடைவதை காணுங்கள். வயிறு பகுதி மென்மையாவதை உணருங்கள். இடுப்பு பகுதி தளர்ச்சியடைகிறது. கால்கள் மற்றும் கால் விரல்கள் ஓய்வடைகிறது. இப்பொழுது மெதுவாக உங்கள் மூச்சின் மீது கவனம் செலுத்துங்கள்.
ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய தொடக்கம். வெளிவிடும் ஒவ்வொரு மூச்சும் பழையதை வெளியேற்ற தயாராகிறது. நீங்கள் ஒரு புதிய சுதந்திரத்தை உணர்கிறீர்கள். இப்பொழுது உங்கள் கவனத்தை மார்பின் நடுவில் உள்ள இதய பகுதிக்கு கொண்டு வாருங்கள். ஒரு வெப்பமான தங்க நிற ஒளி ஒளிருகிறது. உங்கள் இதயத்தில் இந்த ஒளி பிரகாசமாக ஒளிர்வதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் இந்த ஒளி அதிக பிரகாசமடைகிறது. இந்த ஒளி உங்கள் உடல் முழுவதும் நிறைய தயாராக இருக்கிறது. முதலில் இந்த ஒளி உங்கள் மார்பில் பரவுகிறது. இந்த ஒளி பாதுகாக்கும் ஆற்றலை உங்கள் இதயத்திற்கு அளிக்கிறது. உங்களுக்குள் இருக்கும் பதட்டத்தை இந்த ஒளி கரைக்கிறது. இப்பொழுது இந்த ஒளி உங்கள் தோள்களை சென்றடைகிறது. உங்கள் தோள்களில் நீங்கள் தாங்கும் பாரத்தை காற்றாக மாற்றுகிறது. இப்பொழுது நீங்கள் லேசாக உணர்கிறீர்கள். இந்த ஒளி உங்கள் கைகளையும் கை விரல்களையும் அமைதியால் நிறைக்கிறது.
ஒளி மேலே சென்று உங்கள் கழுத்திலும் தொண்டையிலும் நிறைகிறது. நீங்கள் சொல்ல முடியாமல் பதற்றத்துடன் தேக்கி வைத்திருந்த வார்த்தைகளை இப்பொழுது இந்த ஒளி அழித்து விடுகிறது. நீங்கள் உங்கள் உண்மையை அன்புடன் பேசும் சக்தியை பெறுகிறீர்கள். இந்த தங்க ஒளி உங்கள் முகம் மற்றும் தலையில் பரவுகிறது. உங்கள் எதிர்காலத்தை காண்பதில் உங்களுக்குள் இருக்கும் பதட்டம் நீங்குகிறது. இந்த ஒளியால் உங்கள் கண்கள் தளர்வடைகிறது. உங்கள் காதுகளில் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் மனதின் வருத்தம் மிகுந்த அல்லது பதட்டம் மிகுந்த குரல் மெதுவாக அமைதியடைகிறது. இப்பொழுது உங்கள் உள்ளம் அமைதியிலும் தன்னம்பிக்கையிலும் மட்டுமே குரலை எழுப்ப தயாராக இருக்கிறது. இந்த ஒளி வயிறு மற்றும் கீழ் வயிற்று பகுதிகளில் பரவுகிறது. நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கும் பாரம் கரைகிறது.
நீங்கள் வயிற்றுப் பகுதியை கலக்கமடைய செய்த பயங்களை தாங்கிக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது இந்த ஒளி பயங்களை நீக்கி அமைதியை பரப்புகிறது. இந்த ஒளி உங்கள் கால்கள் மற்றும் கால் விரல்களை ஒளியால் நிரப்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமடைய விடாமல் தடுக்கும் பயங்களை இந்த ஒளி நீக்குகிறது. உங்கள் கால்கள் இப்பொழுது முழுமையாக தளர்வடைகிறது. உங்கள் முழு உடலும் சுய அன்பு என்னும் தங்க நிற ஒளியால் பிரகாசமாக ஒளிர்வதை காணுங்கள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அன்பு உங்களது ஒவ்வொரு உயிர் அணுவிலும் பரவுகிறது. உங்கள் மனதிடம் மெதுவாக பின்வரும் வாக்குறுதிகளை சொல்லுங்கள். நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னை என் தவறுகளுக்காக மன்னிக்கிறேன். நான் என் மீது முழு நம்பிக்கை கொள்கிறேன். எனது உள்ளம் தன்னம்பிக்கையால் நிறைந்திருக்கிறது.
நான் நானாக இருக்கும் பொழுதே முழு அன்பிற்கும் தகுதியானவராக உணர்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். நான் அன்பாலும் மன அமைதியாலும் நிறைந்திருக்கிறேன். என் கனவுகளை நிறைவேற்றும் முழு ஆற்றலும் என்னிடம் இருக்கிறது என்பதை முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்குள் வலிமையை ஏற்படுத்துவதை உணருங்கள். நீங்கள் அன்பால் நிறைந்திருக்கிறீர்கள். மெதுவாக உங்கள் கவனத்தை உங்கள் உடலுக்கு கொண்டு வாருங்கள். ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். கை விரல்களையும் கால் விரல்களையும் மெல்ல அசையுங்கள். உங்களுக்கு தேவையான அன்பும் அமைதியும் உங்களிடம்தான் இருக்கிறது. மெதுவாக கண்களை திறக்கலாம்.